கீரை வடை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: உளுந்து 250 கிராம், 3 வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 7 செத்தல், 1 உள்ளிப்பூடு, இஞ்சி ஒரு துண்டு, கறிவேப்பிலை, பெருஞ்சீரகம் சிறிதளவு, உப்பு சிறிதளவு, மிளகுத்தூள் சிறிதளவு, கீரை ஒரு கைப்பிடி. 2 மணித்தியாலம் ஊறிய உளுந்தை அரைத்து விட்டு மிளகுத்தூளை போட்டு அதனுள் சிறிதளவு பெருஞ்சீரகம், சிறிதளவு உப்பு, வெட்டிய வெங்காயம், வெட்டிய பச்சை மிளகாய், வெட்டிய செத்தல், நன்கு கலக்குதல். இந்த கலவையுடன் வெட்டிய கீரையையும் கலத்தல்.
கீரைவடை.
கீரை வடை.
கீரைவடை. கீரைவடை.